Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நைட்டு லைவ் ஸ்ட்ரீமை பார்க்க முடியாத அளவுக்கு விஷால் தர்ஷிகா இவங்களோட காஜி காதல் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லாங்க. இப்போ ஒரு ரெண்டு வீடியோ ரொம்பவே வைரலா இருக்குது. ஒரு வீடியோவை பொறுத்தளவுல விஷால் வந்து ஒரு கேவலமான செயல் பண்றாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினும் அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது விஷால் படுக்கிற ரூமை காட்டுறாங்க. இந்த இடத்துல விஷால் வந்து தன்னோட மைக்கெல்லாம் கலத்திட்டு எனக்கு காதலியோட நினைவு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல மூஞ்ச மூடிட்டு தூங்குற ராணுவ மேல காலை தூக்கி போட்டுட்டு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்றாரு. பாக்குறதுக்கு படு கேவலமா இருக்குது. ஆப்போசிட்ல இருந்து அதை தர்ஷிகா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதே தர்ஷிகா கிட்ட இந்த விஷால் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் அவன் மேல கால் போடுறது பிரச்சனை இல்ல, அவன் எழுந்து என் மேல கால் போட்டான்னா நான் நசுங்கிருவேன், அதனால நான் பேசாம படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படுக்கிறான். லே, இவ்வளவு பண்றதுக்கு நீ பேசாம தர்ஷிகா கிட்டே போய் படுத்துக்கடா, எதுக்குடா இவ்வளவு கேவலமா கிரிஞ்சு கண்டென்ட் கொடுக்குறீங்க? இது கிரிஞ்சு கண்டென்ட் கூட சொல்ல முடியாது. காமன் தலைக்கேறி அலையிற மாதிரி விஷால் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். பாக்குறதுக்கு படு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி போர்வையை மூடிட்டு படுத்திருக்கான். பக்கத்துல ரஞ்சித் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஓடி வர்ற ஜாக்லின் வந்து ஜெஃப்ரி கூட படுத்துக்கிறாங்க. நார்மலா படுத்தா யாருங்க என்னங்க சொல்ல போறாங்க? காஜி விஷால் என்ன பண்ணானோ அதே வேலையை தான் இந்த இடத்துல ஜாக்லினும் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரி மேல காலை பப்பரப்பான்னு போடுறாங்க. போடுறது மட்டும் இல்ல, அவன் நெஞ்சில படுக்கிற மாதிரி படுத்துக்கிறாங்க. அவனை பொறுத்தளவுல ஒரு கையை வச்சு அவங்கள அணைச்சுக்கிறான். பாக்குறதுக்கு படு கேவலமா இருக்குது. உண்மையாவே இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல கோவா கேங் அப்படிங்கிற பேர்ல ரயான் மடியில படுக்கிறதா இருக்கட்டும், ஜெஃப்ரிய போட்டு கொஞ்சிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருக்குது அப்படிங்கறத என்னோட கருத்து. இதுல நிறைய பேர் வந்து சொம்பு தூக்கிட்டு வந்துருவாங்க. ஜாக்லின் அப்படிலாம் கிடையாது, எல்லாரு கூடயும் நட்பா பழகுறாங்க, அவங்க நேச்சரே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வருவாங்க. எப்பா அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும்பா, அதெல்லாம் அவங்களோட வீட்டுல பண்ணணும். 24/7 இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது, இத பல கோடி மக்கள் பாக்குறாங்க அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இவங்க பண்றதெல்லாம் ரொம்பவே கேவலமா சீப்பா இருக்குது அப்படிங்கறத என்னோட கருத்து. நீங்க அந்த வீடியோ பாருங்க, ஜாக்லின் பண்றது எப்படி இருக்குது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும். விஜய் விஷால களி ஊத்துற நீங்க எதுக்காக ஜாக்லின் பண்ணும்போது மட்டும் நியாயப்படுத்துறீங்க அப்படிங்கறது மட்டும் தான் என்னோட கேள்வி. விஜய் விஷால் பண்றது கேவலம்னா ஜாக்லின் பண்றதும் கேவலம் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த இடத்துல நீங்க சொல்லலாம், ஜெஃப்ரியை வந்து ஜாக்லின் வந்து தம்பி மாதிரி நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த சைடு அதானங்க நடந்துகிட்டு இருக்குது. தர்ஷிகாவை பொறுத்தளவுல 8 வருஷமா விஷால தம்பின்னு தானே நினைச்சேன்னு சொன்னாங்க. அந்த தம்பி கிட்ட தானே காதல் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே தான் இங்க ஜாக்லினும் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாவே இந்த கோவா கேங்கோட சில நடவடிக்கைகள் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல காஜி விஷால் ஜாக்லின் இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.